இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தனியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும், வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது அதி தூதர்களான தூய மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் இவர்களுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. அதி தூதர்கள் என்று இவர்கள் போற்றப்படுகிறார்கள். கடவுளுக்கு எண்ணற்ற தூதர்கள் இருந்தாலும் இந்த மூன்று தூதர்களும் அதி தூதர்கள். அதில் குறிப்பாக மிக்கேல் அதிதூதர் தீமையை வெல்லக்கூடியவராக நமக்கு காட்டப்படுகிறார். தீய ஆவிகள் இந்த அதிதூதரிடம் பயந்து ஓடுவதை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் தீமையை வெல்ல, தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற இந்த மிக்கேல் அதிதூதருடைய பரிந்துரையை நாட வேண்டும். மிக்கேல் அதிதூதரே, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து, தீய மனிதர்களிடமிருந்து, தீய குணங்களிடமிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாரும், தீமையை வெல்வதற்கான ஆற்றலை தாரும் என்று சொல்லி நாம் மிக்கேல் அதிதூதரிடத்திலே ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல அதிதூதரான கபிரியேல் கபிரியேல் அதிதூதர் அன்னை மரியாளை சந்தித்து மங்கள வார்த்தை சொன்னார். அருள் நிறைந்தவளே வாழ்க என்று சொன்னார். நற்செய்தியை அறிவிப்பவராக இந்த கபிரியேல் தூதர் இருக்கிறார். நாமும் இந்த கபிரியேல் தூதரை போல நற்செய்தியை, நல்ல செய்திகளை அறிவிக்க, ஆண்டவருடைய பணியாளராய் இருந்த அவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்ல இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு பெற்ற நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். போதிக்க வேண்டும், நல்லதை போதிக்க வேண்டும், மக்களுக்கு பயனுள்ளதை நாம் போதிக்க வேண்டும். நம்முடைய சுயநலத்திற்காக போதிக்க கூடாது, நம்முடைய சுயநலத்திற்காக மக்களை பயன்படுத்தக்கூடாது. மாறாக ஆண்டவருடைய திட்டம் என்னவோ, ஆண்டவருடைய வார்த்தை என்னவோ, ஆண்டவர் எதை சொல்ல சொல்லுகிறாரோ அதை அறிவிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். லாப நோக்கத்தோடு அல்ல, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக நாம் நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல இன்னும் ஒரு அதிதூதர் ரஃபேல். இவர் நோயுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை குணமளிக்கும் ஆற்றல் கொண்ட ஒரு அதிதூதராய் இருக்கிறார். இன்று எத்தனையோ நோய்கள் எல்லா இடங்களிலும் எல்லா மனிதருக்கும் ஏறக்குறைய உடலிலே மனதிலே குறைபாடுகள், நோய்கள். இந்த நோய்களினால் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ரஃபேல் அதிதூதர் நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராய் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே இந்த அதி தூதர்களான தூய மிக்கேல், ரஃபேல், கபிரியேல் இந்த தூதர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் உண்டு. தீமையை வெல்லவும், நோயாளர்களை அன்போடு கவனித்து கொள்ளவும், நல்ல செய்தியை அறிவிக்கவும் சிறப்பாக இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த வான தூதர்களெல்லாம் ஆண்டவருடைய வேலையை செய்யக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்கின்றார்கள். இன்று நாம் அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா? ஆண்டவருடைய திட்டத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்வதை செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதி தூதர்களுக்கென்று சுய விருப்பமோ ஆசையோ எதுவும் இல்லை. அவர்கள் முழுக்க முழுக்க ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்த தூதர்கள்.
இந்த அழைத்தல் வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இந்த தூதர்களைப் போலதான் நாம் ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும். நாம் அப்படியாய் செய்து கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே நம்முடைய மகிழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். நாம் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்கிறோம். ஆண்டவர் பெயரை கூட வியாபார நோக்கத்தோடு தான் நாம் பல நேரங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ அந்த அதி தூதர்களுடைய பெருவிழாவிலே நாம் நம்மை சரி செய்து கொண்டு இந்த அதி தூதர்களின் வான தூதர்களின் பாதுகாப்பு நமக்கு உண்டு என்ற நம்பிக்கையிலே பயணம் செய்வோம். அதி தூதர்களான மிக்கேல், ரஃபேல், கபிரியேல் இந்த பெயர்களை தாங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவருடைய ஆசீரால் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே வாழ்த்துவோம், அவர்களுக்காய் ஜெபிப்போம். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக, ஒரு வான தூதரை போல இருக்க முயற்சி செய்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த நாளிலே ஆதி தூதர்களான தூய மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் இவருடைய திருவிழாவிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் தங்களுடைய நாம விழாவை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் தீமையை வெல்லவும் உம்முடைய நற்செய்தியை அறிவிக்கவும் நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளவும் நல்ல மனதை தாரும் ஆண்டவரே இயேசுவே. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களை ஆசீர்வதியும், எங்கள் முடிவுகளை ஆசீர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாளிலும் கண்ணீரோடும் வேதனையோடும் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே இளைப்பாறுதலை ஆறுதலை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. என்னாலும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே வழி நடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு அமைவதாக. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றி தாரும். திருமண தடைகள் நீங்கி குழந்தை செல்வத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து நீரே ஆசீர்வதியும். இதோ தேர்வு எழுதி அரசு வேலைக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வுக்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்று மீட்பராய் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.